அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா ஆறுமுகம். இப்பொழுது பதிவில் வந்து கத்தரி விவசாயத்தில் மீன் அமிலம் தெளிப்பு முறை பார்க்குறோங்க. பொதுவாக வந்து இயற்கை விவசாயத்தில் மீன் அமிலம் நம்ம தொடர்ச்சியாக தெளிக்கும் போது அந்த பயிர்களோட ஆயுட்காலம் வந்து அதிகமாகிட்டு போயிருங்க. இப்போ நார்மலாக ஒரு பயிர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம் அறுவடை ஆகுனா இந்த மாதிரி இயற்கையில் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் அந்த ஒரு வருடம் வந்து கொண்டு போக முடியுங்க. ஒரு வருடம் நல்லா காய்ப்பு திறன் சரியான விதத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம கத்திரி விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து ஃபுல்லாகவே வந்து கத்திரி விவசாயம் முழுமையாக அறுவடை ஆகிடுதுங்க. ஆனால் அந்த இயற்கையில் நம்ம நண்பர் வந்து மீன் அமிலம் மட்டும் அப்பப்போ தெளிச்சிட்டு வருவார். அவரோட கத்திரி தோட்டத்தில் பார்த்தா இன்னமும் காய்கள் காய்ச்சிட்டு இருக்குங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு பண்ருட்டி நிலவரப்படி இன்றைக்கி வந்து 50 ரூபா போயிட்டுருக்கு கத்திரிக்காய். ஆனால் இவர் இன்னமும் வந்து ஒரு மூட்டை 2 மூட்டை காய் வந்து பறிச்சுட்டே போயிட்டு இருந்தா இருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு 40 சென்ட் அளவுக்கு பயிர் பண்ணுறாருங்க. இவர் கத்திரி தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்னமும் பூ பிஞ்சு வச்சுட்டே இருக்குங்க. கத்திரி செடி வந்து அறுவடை ஆகாமல் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு கொண்டு வராருங்க. மீன் அமிலம் மட்டும் தான் தெளிக்கிறாரு. நல்ல சிறந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு வராருங்க. பூச்சி வெரைட்டிக்காக வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் யூஸ் பண்ணிக்கிறாருங்க. தண்டு புழு தாக்கமோ மற்றபடி எந்த பிரச்சனையும் வந்து அவ்வளோ இல்லை. இருந்தாலும் கெமிக்கலை விட இது கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி பெட்டராக திங்க் பண்ணுறாருங்க. அவரோட செடிகள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடியுமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடி உயரம் வளர்ந்துட்டுங்க. ஆனால் எல்லா செடியுமே வந்து காய்கள் வந்து ஏதோ ஒரு காய் வந்து 10 காயிலேருந்து 20 காய் வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போ காய்க்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா புழு தாக்குதல் கம்மியாக இருக்குங்க. அதாவது காய் புழு வந்து அதிகமாக இல்லாமல் கம்பூட்டு காயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காய் காய்ச்சிட்டே இருக்குங்க. பூ வந்து ஒரு செடியில் குறைஞ்சபட்சம் பூ இருந்துகிட்டே இருக்குது, காய் இருந்துகிட்டே இருக்குது, பறிக்கிற காய் இருக்குது, சின்ன பிஞ்சு இருக்குங்க. மீன் நம்மளை வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும், செடியும் ஒரு நோய் இல்லாமல் பாதுகாக்குதுங்க. ஓரளவுக்கு பாருங்கள், செடி ஃபுல்லாக அறுவடையான மாதிரி இருந்தாலும் அந்த பிக்கப் நல்லா இருக்குங்க. ஓரளவுக்கு வந்து காய் நல்லா பறிக்கக்கூடிய தன்மை உருவாகுங்க. மீன் நம்மளை வந்து எல்லா விவசாயத்தையும் தொடர்ச்சியாக ஸ்ப்ரே பண்ணும்போது ஏதோ ஒரு சில மகசூல் வந்து நம்மளுக்கு வந்து லாபகரமாக அமைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. கெமிக்கல் விவசாயம் போயிட்டு ஒட்டுமொத்த செடியும் ஒரே நேரத்தில் ஏர் ஓட்டாமல் இந்த மாதிரி வந்து இயற்கையில் கொஞ்சம் பண்ணும்போது நம்ம மகசூல் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து 50 ரூபா போகும்போது அந்த விவசாயிக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தாங்க. இது இன்றைக்கும் 2 மூட்டை பறித்து போட்டுட்டு தான் இருக்காருங்க. 40 சென்ட்டில் 2 மூட்டை அளவுக்கு பறிக்கிறாரு. பரவாயில்ல, எனக்கு வந்து லாபகரமாக இருக்குன்றது சொல்லிட்டு இருக்காருங்க. மீன் நம்மளுக்கு வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு சாதாரண ஒரு விவசாயம்னா நம்ம 10 நாள் பயிர் 15 நாள் பயிர்னா ஒரு 100 மில்லி போட்டு அடிப்பாங்க. இந்த கத்திரி வந்து ரொம்ப கொஞ்சம் வயசான பயிருன்றதால நாம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 200 மில்லி போட்டுக்கிறோங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 200 மில்லி போட்டு அந்த மீனோட வாசம் நல்லா ஹெவியாக இருக்கிற மாதிரி நம்ம தெளிக்கிறோங்க செடி மேலே. தெளித்தா அடுத்து ஒரு 3 நாள் வந்து செடி வந்து பசுமையாக மாறிடுங்க. எப்படியாப்பட்ட செடியாக இருந்தாலும் 3 நாளில் பசுமையாக மாறும். காய் நல்லா ஊட்டமாக பெருகி போய் நல்லா ஷைனிங்காக வளருதுங்க. மார்க்கெட் எடுத்து போனால் கூட வியாபாரிங்க ஒரு காயை வந்து முன்னுரிமை கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா அதிகப்படியான லாபமும் இப்போதைக்கு இவர் எடுத்துகிட்டு வராருங்க. ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் கத்திரிக்காய் இன்றைக்கி இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20 ரூபாலேருந்து ஓரளவுக்கு மீடியமான மார்க்கெட் தான் போச்சு. ஓரளவுக்கு கத்திரிக்காய் வந்து நஷ்டமே எந்த விஷயம் ஏற்படலை. ஆனால் இன்றைக்கி ரேட் வந்து 50 ரூபா போயிட்டுருக்கு. கெமிக்கல் விவசாயம் பண்ண கத்திரி செடியெல்லாம் வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. அறுவடை பண்ணிவிட்டு இப்போ மணிலாவோ எல்லோ உளுந்தோ விரைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் இன்னமும் வந்து கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருக்காருங்க.
இவர்கிட்ட கேட்டது என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஒரு 2 மாதம் அந்த கத்திரி செடி கொண்டு போகலாம், நல்லா தான் இருக்குது, பூ பிஞ்சு தான் வைக்கிது, இன்னும் ஒரு 2-3 டைம் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண போகிறோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாருங்க. என்னை பொறுத்தளவுக்கு கத்திரி செடி நான் போய் பார்க்கும்போது பரவாயில்லைங்க, எந்த அவ்வளோவும் டேமேஜ் ஆகல, பரவாயில்ல, ஏதோ ஒரு மீடியமாக பாதி அளவு தான் இருக்குது. இதில் இன்னும் 2-3 டைம் மீன் ஸ்ப்ரே பண்ணும்போது கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 மாதம் தள்ளி போகலாங்க. இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் வந்து இது 50 ரூபான்றது நல்லா லாபகரமாக இருக்கும். இப்போ நம்ம உடனே ஒரு பயிர் பண்ணி போனால் கூட நமக்கு ஒரு ஸ்டார்டிங் செலவு தேவைப்படுங்க. அதனால் இந்த மாதிரி வந்து பயிர் பண்ணி நம்ம போயிட்டே இருக்கலாங்க. எந்த ஒரு விவசாயத்துலையும் பயிர்கள் வந்து அறுவடை ஆகிற ஸ்டேஜுங்க. அந்த அதாவது பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் கொட்டிட்டு வரும், காம்பு மட்டும் நிற்குங்க. அந்த மாதிரி ஒரு தருவாயில் வந்து கத்திரி செடியில் வந்து நம்ம மீன் அமிலம் தெளிக்கும் போது அந்த செடி வந்து மீண்டும் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுங்க. ஏன்னா எல்லா விதமான சத்து பொருள்களும் அதிகமாக இருக்கிறதால மீன் அமிலம் வந்து ஒரு புதுசாக ஒரு துளிர் எடுத்து ஒரு செடியை வந்து மீண்டும் தூண்டி விடுங்க, வளர்ச்சி ஊக்கி தூண்டி விடுங்க. இது அனைத்து வகையான விவசாயிகளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது கெமிக்கல் விவசாயமாக இருந்தால் கூட இந்த மீன் அமிலத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குங்க. இது 10 லிட்டர் தண்ணிக்கு பயிர்கள் வந்து நல்லா முதிர்ச்சியான பயிராக இருந்தால் 200 மில்லி போட்டு அடிங்க. 10 லிட்டர் தண்ணிக்கு போட்டு நல்லா செடி ஃபுல்லாக நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. இது இந்த மீன் அமிலத்தோட ஸ்பெஷலே வந்து இயற்கை விவசாயத்தில் உடனே உடனே ரிசல்ட் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த மீன் அமிலம் தாங்க. அனைத்து விவசாயிகளுமே செஞ்சு இதில் பயனாற்றி வராங்க. கத்திரிக்காயெலாம் பார்த்தா மிக ஷைனிங்காக இருக்குங்க. ஒவ்வொரு கொத்துலேயும் ஒரு 4-5 பூவுங்க, கொத்து கொத்தாக பூ இருக்குது. செடி வந்து நல்லா உயரமாக இருக்குது. அறுவடையார் தோற்றம் மாதிரி தெரியும், ஆனால் வந்து அதுலேயும் பூ இருக்குங்க. ஒரு செடிக்கு பார்த்தா 10 பூ 20 பூ பிஞ்சு இருந்துகிட்டே தான் இருக்குது. இதை விவசாயி ஓட்டன்ற மனசே வரலைங்க இதுக்கு. ஏன்னா இவர் கூட பயிர் பண்ண எல்லாமே ஓட்டிட்டாங்க. இவர் அந்த செடியை ஓட்டன்றது மாதிரி பேசவும் மாட்டார், அந்த மனசே இல்லைன்றார் இவர்கிட்ட. ஏன்னா எல்லா செடியுமே காயும் பூவும் பிஞ்சுமா இருக்குது, நான் ஏன் ஓட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விலை விற்றாலும் விற்காட்டாலும் இந்த காய் இவ்வளோ காய் காய்க்குது எனக்கு போகாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.